காலை எழுந்ததும் உங்க முகம் வீங்கி இருக்கா? கவனிக்காம விட்டுடாதீங்க. அது இந்த குறைபாடு தான். உடனே சரி செஞ்சுட்டா நல்லது. நம் உடல் தானாகவே நம்மிடம் சில முக்கிய அறிகுறிகளை வழங்கும். அதில் ஒன்று, தூங்கிக் கொண்டிருந்த பிறகு காலையில் எழும்பொழுது முகம் வீங்கி விடுவது. வயிறு கூட பூரிப்பாக கனமாய் போயிருக்கிறது போன்று தோன்றும். சிலருக்கு இந்த நிலை எப்போதாவது ஒரு தடவை தான் ஏற்படலாம். ஆனால் சிலருக்கு இது ஒரு வழக்கமான நிகழ்வாக இருக்கக்கூடும். இது சாதாரணமல்ல, உங்கள் உடல் கூறும் ஒரு முக்கியமான எச்சரிக்கைதான். இந்த முகவீக்கம், வயிறு பூரிப்பு போன்றவை நீர்த்தேக்கத்தால் ஏற்படும். இதற்கு காரணமாக உங்கள் உடலில் இருக்கும் சோடியம் அளவு அதிகமாக இருக்கலாம். சில சமயங்களில் போதுமான தண்ணீர் குடிக்காமை, தேவையற்ற உப்பு உணவுகள், நீண்ட நேரம் அமர்ந்து வேலை செய்வது, ஹார்மோன் மாற்றங்கள் போன்றவை அனைத்தும் இந்த நிலையை உருவாக்கலாம். இந்த நிலையை நிவர்த்தி செய்ய முதலில் உங்களின் உணவு பழக்கங்களை சீர் செய்ய வேண்டும். அதிக உப்புள்ள பாக்கெட் சிப்ஸ், பீஸா, சூப் பவுடர்கள் போன்றவை உடலில் நீர் தேங்க வழிவகுக்கும். இதற்கு பதிலாக இயற்கையான நீர்ச்சத்து நிறைந்திருக்கும் உணவுகளை சாப்பிடுவது அவசியம். அவை உங்கள் உடலை டீடாக்ஸ் செய்ய உதவுகிறது. தர்பூசணி பழம், இது சிறந்த சிறுநீர் பெருக்கி. அதிக நீர்ச்சத்து கொண்ட இது உடலுக்கு தேவை இல்லாத திரவ கழிவுகளை வெளியேற்றுகிறது. இதனால் காலையில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. கோடை காலங்களில் இது தாகத்தை தணிக்க மட்டுமல்ல, உடலுக்குள் தேங்கியிருக்கும் நீரை வெளியேற்றும் ஒரு இயற்கை மருந்தாகவும் விளங்குகிறது. அன்னாசி பழம், இதில் இருக்கும் புரோமெலின் என்னும் என்சைம் ஜீரணத்தை மேம்படுத்துகிறது. இது வைரஸ்கள் மற்றும் உயிரணுக்களால் ஏற்படும் வீக்கங்களை குறைக்க உதவுகிறது. அதே சமயம் வயிறு பூரிப்பையும் கட்டுப்படுத்தும். தினமும் காலை நேரத்தில் சிறிதளவு அன்னாசியை உணவில் சேர்த்தால் நீர்த்தேக்கம் குறைந்து உடல் ஓரளவு இலகுவாக உணரப்படும். இஞ்சி, தமிழ் மரபில் காலையில் இஞ்சி சாப்பிடுவது ஒரு சிறந்த பழக்கம். இஞ்சியின் சூடான தன்மை உடலில் பித்தம் அதிகரிக்காமல் கட்டுப்படுத்துகிறது. இது வாயு தொல்லைகள், உப்பசம், மலச்சிக்கல் போன்றவற்றுக்கும் நிவாரணமாக செயல்படுகிறது. இஞ்சி தேநீர் அல்லது இஞ்சி துண்டுகளை நேரடியாக சாப்பிடுவது மிகவும் நல்லது. எலுமிச்சை சாறு, இது ஒரு கிளாஸ் சூடான தண்ணீரில் எலுமிச்சை சாறு கலந்து காலையில் குடிப்பது உடலை முழுவதுமாக டீடாக்ஸ் செய்ய உதவுகிறது. இது கல்லீரலை சுத்தம் செய்து நீர்த்தேக்கத்தை குறைக்கிறது. இதில் இருக்கும் விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இந்த எளிய இயற்கை உணவுகள் உங்கள் உடலில் அதிக நீர்த்தேக்கம், முகவீக்கம், வயிறு பூரிப்பு ஆகியவற்றை கட்டுப்படுத்த உதவலாம். ஆனால் தொடர்ந்து இந்த அறிகுறிகள் காணப்பட்டால் மருத்துவ ஆலோசனை பெறுவது அவசியம். உங்கள் உடல் கூறும் எச்சரிக்கைகளை கவனியுங்கள். உடனே சரியான நடைமுறையை கடைபிடிங்கள். இல்லையெனில் இந்த சிறிய குறைபாடுகள் பெரிய பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். முகம் புஷ்ஷுன்னு வீங்குதா? உடனே மாற்றத்தை தொடங்குங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.